வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்த vijayatharani தன்னை பாஜக கருவேப்பிலை போன்று பயன்படுத்தி விட்டது என்று சொன்னது போன்று சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி ட்ரெண்டிங் ஆகி வந்தது. அதோடு இதே நிலை நீடித்தால் அடுத்து நான் வேறு மாதிரி முடிவெடுப்பேன் என்று அவர் சொன்னதாகவும் பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். இந்த நிலையில் அது குறித்து vijayatharani ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக 2.5 ஆண்டுகள் பதவிக்காலம் இருக்கும்போதே நான் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி பாஜகவில் இணைந்தேன். முக்கியமாக நல்ல பதவி கொடுப்பார்கள் என்று எதிர்பார்ப்புடன் தான் வந்தேன். என்றாலும் நான் பாஜகவில் இணைந்து பல மாதங்கள் ஆகியும் எனக்கு எந்த பதவியும் கொடுக்கப்படவில்லை. அது எனக்கு வருத்தம்தான். கட்சிக்காக உழைக்க எனக்கு ஒரு பதவி வேண்டும். அதனால் அதை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். அதோடு காங்கிரஸ் கட்சியில் 23 ஆண்டுகளுக்கு பிறகுதான் எனக்கு எம்எல்ஏ சீட்டே கொடுத்தார்கள். அப்படி இருக்கும்போது பாஜகவில் ஒரு வருடம் காத்திருப்பதில் ஒன்றும் தவறில்லை. என்னை பாஜக சரியான முறையில் பயன்படுத்துவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்று கூறியுள்ள vijayatharani, தமிழக பாஜக தலைவர் annamalai செய்து வரும் ஒவ்வொரு போராட்டங்கள் குறித்த தகவல்களையும் வெளியிட்டு வருகிறேன். அதோடு தமிழக பாஜக இப்போது மக்களிடத்தில் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது, annamalai எப்படிப்பட்ட அதிரடியான அரசியல் செய்கிறார், அவரது நோக்கம் என்ன என்பது குறித்து மக்களிடத்தில் கருத்து வெளியிட்டு வருகிறேன். அந்த வகையில் பாஜகவுக்காக நான் என்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு வருகிறேன். தற்போது பாஜகவில் உட்கட்சி தேர்தல் நடைபெற்று வருவதால் கூடிய சீக்கிரமே எனக்கு பதவி கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். அது சம்பந்தமாக தமிழக பாஜக தலைவர் annamalai மட்டுமின்றி பிரதமர் மோடியிடம் கூட எனது வேண்டுகோளை வைத்துவிட்டேன். அதனால் கண்டிப்பாக பாஜக என்னை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று கூறும் vijayatharani, பாஜக என்னை கருவேப்பிலையாக பயன்படுத்தி கொண்டதாக சோசியல் மீடியாவில் வெளியாகி வரும் செய்திகள் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. திட்டமிட்டு பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் இதுபோன்ற செய்தியை பரப்பி வருவதாகவும் கூறுகிறார். இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கு amithshaவிடமிருந்து ஒரு முக்கிய தகவல் வந்திருப்பதாக பாஜக வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். அது என்ன தகவல் என்று அவர்களிடம் கேட்டபோது, பாஜக தலைவர் annamalai லண்டனிலிருந்து திரும்பிய பிறகு அவரிடத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஒரு பண்பட்ட பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக அவர் மாறிவிட்டார் என்பதை அனைவருமே அறிவார்கள். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டு அரசியலில் எப்படி அரசியல் காய் நகர்த்த வேண்டும் என்பதோடு வலுவான கூட்டணி மிக அவசியம் என்பதையும் அவருக்கு உணர்த்தப்பட்டு உள்ளது. குறிப்பாக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்தித்தன. ஆனால் அதிமுகவின் அண்ணாதுரை ஜெயலலிதா குறித்து பாஜக தலைவர் annamalai சில தகவல்களை சொன்னதால் கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டதால் அது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை மேலும் அதிகப்படுத்திவிட்டது. இது டெல்லி மேலிடத்திற்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழக பாஜக ஒரு 5 தொகுதிகளிலாவது வெற்றி பெறும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்பதால் தமிழ்நாட்டில் கூட்டணி மிக மிக அவசியம் என்கிற முடிவுக்கு டெல்லி மேலிடம் வந்துவிட்டது. அதன் காரணமாகவே எதிர்காலத்தில் கூட்டணி அவசியம், அதை மனதில் கொண்டு அரசியல் செய்யுங்கள் என்று annamalaiக்கு amithsha ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். அதன் காரணமாகவே தற்போது திமுகவை மட்டுமே annamalai விமர்சனம் செய்து வருகிறார். அதோடு அதிமுகவை பாராட்டவும் தொடங்கியிருக்கிறார். இதை அதிமுகவினர் வரவேற்கவில்லை என்பது போன்று பேசினாலும் இப்படி ஒரு நிலையை தான் அவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்ப்பது போன்று திமுக கூட்டணியிலிருந்து எந்த ஒரு கட்சியும் அதிமுகவுக்கு வரவே மாட்டார்கள். அதோடு பாஜக கூட்டணியில் உள்ள பாமக மட்டும் அதிமுகவிற்கு போய்விட்டால் கூட அவர்களால் ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கு வெற்றி பெற முடியாது. அதனால் தற்போதைய நிலவரப்படி 11.5% வாக்கு வங்கி வைத்திருக்கும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு சென்றால் மட்டுமே அவர்களால் வெற்றி பெற முடியும். இருப்பினும் பாஜகவை விரும்பி வரவேற்றால் சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகள் கேட்பார்கள் என்பதற்காகவே தாங்கள் பாஜக கூட்டணியை விரும்பாதது போலவே எடப்பாடியும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் பேசிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இப்போது இப்படி பேசும் இவர்கள் எதிர்பார்த்தபடி எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை என்றதும் தாமாகவே டெல்லி சென்று கூட்டணி டீல் போடுவார்கள். அதிமுகவுக்கு அதை தவிர வேறு வழி இல்லை. விஜய் வேறு தங்களது வாக்கு வங்கிக்கு வேட்டு வைத்து விடுவாரோ என்ற பயமும் அவர்களுக்குள் பெரிய அளவில் இருக்கிறது. அதனால் கடைசி நேரத்தில் டெல்லி சென்று பாஜகவுடன் இவர்கள் டீல் போடுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும் என்று கூறும் பாஜகவினர் annamalaiயை பொறுத்தவரை பாஜகவை வளர்க்க வேண்டும் என்பதில் மட்டுமே கவனமாக இருக்கிறார். மற்றபடி கூட்டணி விவகாரத்தில் இனிமேல் அவர் தலையிட மாட்டார். அதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மீண்டும் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளுக்கு இணைந்து போட்டியிட்டு திமுக கூட்டணியை வீழ்த்துவார்கள் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, திமுகவின் மர்ம அரசியல். அந்த 44,000 கோடியை என்ன செய்தீர்கள்? annamalai போட்ட கிடுக்குப்பிடி. சமீபத்தில் பாஜக தலைவர் annamalai வெளியிட்ட ஒரு செய்தியில், 5 ஆண்டு திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்போது தமிழ்நாடு இந்தியாவிலேயே மிகப்பெரிய கடன்கார நாடாக இருக்கும் என்றும் அவர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள கல்வி நிலையங்களில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தனியார் தொண்டு நிறுவனங்களிடம் கையேந்தி நிற்கும் அவல நிலைக்கு தமிழக அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான அரசு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளன.
இடைவெளி கல்வியில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசின் கல்வித்துறைக்காக இந்த ஆண்டு மட்டும் மத்திய அரசு 44,000 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. இவ்வளவு பணத்தையும் மத்திய அரசிடமிருந்து வாங்கிக் கொண்டு ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசு கடன் வாங்குகிறார்கள். ஆனால் இவ்வளவு பணத்தையும் தமிழக அரசு என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. தமிழக அரசு கல்வித்துறையில் எந்தவித சீரமைப்பும் செய்யவில்லை. இதன் காரணமாகவே அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் கல்வி நிலை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. அடிப்படை வசதிகள் கூட அவர்களுக்கு செய்து கொடுக்க முடியாத அவல நிலைதான் திமுக அரசாங்கம் இருக்கிறது என்று கூறியுள்ள annamalai, அப்படியென்றால் மொத்த பணத்தையும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பி வருகிறார். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள 500 அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சித்து வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது இவர்களின் திட்டம் என்னவென்றால், மத்திய அரசு கொடுக்கும் கல்விக்கான மொத்த நிதியை வாங்கிக் கொண்டு தனியார்களிடமும் அரசு பள்ளிகளை நடத்த சொல்லி ஒரு சிறிய தொகையை மட்டும் கொடுப்பது என்று திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது போன்று செய்வதால் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியை நம்பியிருக்கும் ஏழை எளிய மாணவ மாணவிகளின் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகிவிடும். தற்போது தமிழ்நாட்டில் 58,000 அரசு பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் 46 லட்சம் மாணவ மாணவிகள் படிக்கிறார்கள். இந்த நேரத்தில் அரசு பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைத்தால் மற்ற தனியார் பள்ளிகளை போன்ற அரசு பள்ளிகளிலும் மாணவ மாணவியரிடத்தில் பெரிய அளவில் கல்வி கட்டணத்தை வசூலிக்க தொடங்கி விடுவார்கள். இதனால் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மாணவர்கள் பள்ளிக்கு சென்று படிப்பதே சிக்கலாகிவிடும் என்று பலரும் இது குறித்து கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். என்றாலும் தமிழ்நாட்டு கல்வியில் ஹிந்தி பாடத்திட்டம் மட்டுமே வந்துவிடக்கூடாது என்பது குறியாக இருந்து வரும் முதலமைச்சர் mk.stalin கல்வியை தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுக்கு தரமாக கொடுக்க வேண்டும் என்பதில் தவறிவிட்டார் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அந்த வகையில் திமுக அரசு திட்டமிட்டு வருவதை போன்று 500 அரசு பள்ளிகளை தனியார்களுக்கு தத்து கொடுத்தால் இதைவிட ஒரு மோசமான அரசு தமிழ்நாட்டில் இதுவரை நடந்ததில்லை என்று அவப்பெயருக்கு தான் திமுக அரசு ஆளாகும் என்று சமூக ஆர்வலர்கள் பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். இந்த விஷயத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai மட்டும் திமுக அரசை எதிர்த்து கேள்வி கேட்டுள்ளார். மற்றபடி எந்த எதிர்க்கட்சிகளும் இதுவரை இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.